சார், இப்போ நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
திருவொற்றியூர்.
என்ன பிரச்சனைக்காக இங்கே வந்தீங்க சார்?
போன வருஷம் உடம்பு சரியில்லாமல் இருந்தேன்.
ஆ ஆ
ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ஒன்றும் சரியாக க்யூர் ஆகலை.
ஆ
அதுக்கப்புறம் சாமி வீட்டுக்கு வந்தாங்க.
ஆ
வந்து கொஞ்சம் தேங்காய் உடச்சி பூஜை பண்ணாங்க. குலதெய்வம் வந்து அருள் உங்களுக்கு குடும்பத்துக்கே இல்லை, தெய்வ வழிபாடு இல்லாமல் போயிடுச்சு எங்களுக்கு. எங்கள் குலதெய்வத்தை இவங்க தான் கண்டுபிடிச்சி கொடுத்தாங்க. இந்த இதுதான் உங்கள் குலதெய்வம், நீங்கள் கும்பிடாம விட்டுருக்கீங்களேன்ட்டு. அப்புறம் வீட்டில் கொஞ்சம் கலசம்லாம் வச்சு நிறைய பூஜை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் உடம்பெல்லாம் தேறி வந்துச்சு. இந்த எனக்கு வந்த வியாதி வந்து என்னை விட வீட்டில் இருந்தால் தான் கஷ்டப்பட்டேன். ஏன்னா நான் மயக்கத்தில் தான் இருப்பேன், என்ன நடக்குன்னு தெரியாது எனக்கு. எங்கள் மனைவி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, அவங்களே சொல்லுவாங்க.
போன வருஷம் நவராத்திரி டைம்ல ஸ்டார்ட் ஆச்சு சார். திடீர்னு நைட்டு மயங்கிட்டாங்க வீட்டில் இவங்க 1:30 மணிக்கு. எழுப்புனா எழுந்து கான்சியஸ்லாம் இருந்தது. எழுப்புனா எழுந்துட்டாங்க. எழுந்து உட்காந்துட்டு என்ன எங்கன்னு என்கிட்டயே கேட்டாங்க. ஆனால் எனக்கு அப்போ புரியலை, வேற எந்த அடி இடி ஒன்றும் இல்லை, மயக்கம்தான் இருந்தது. ஒரு 1 வீக் வீட்டில் அப்படி இப்போ ப்ளட் ப்ரெஷர் அப்படி இப்படி செக் பண்ணிட்டு பார்த்தா நியூரோ ப்ராப்ளம் இருக்குமோன்னு சந்தேகப்பட்டு பார்த்தோம். பிரெயினில் ப்ளீடிங் இருக்குது, பிளட்டு கிளாட் ஆயிருக்குன்னு ஸ்கல்லே உடஞ்சிருந்தது. ஸ்கல்லே வந்து மயங்கி தான் விழுந்திருந்தாங்க. ஆனால் ஸ்கல்லு ஃப்ராக்சர் பாதியா. அதுக்கப்புறம் ஒரு 1 வீக் 10 டேஸ் ஹாஸ்பிட்டலில் இருந்தோம். பில்ட்ரத்தில் தான் ட்ரீட்மெண்ட் பார்த்தது. அவங்க அக்கா வீட்டில் தான் பார்த்து விட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டோம். அப்போவே வந்து ரொம்ப கிரிட்டிக்கல் தான் சொன்னாங்க. சிசியூவில் வச்சுருக்கோம், அது ஒன்றும் சொல்ல முடியாது, 2 நாள் வந்து பார்த்துட்டு தான் சொல்ல முடியும், இவங்க சர்ஜரிக்கு இருப்பாங்களா இல்லை கோமாவுக்கே போனாலும் போகலான்லாம் கூட சொல்லிட்டு இருந்தாங்க. கஷ்டமா இருந்தது. ஆனால் வேற வழி இல்லை, எனக்கு வேற யாரும் கிடையாது, சப்போர்ட் பண்ண ஆள் கிடையாது. பார்த்துக்கிட்டே இருந்தேன். டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டு வந்துட்டோம். வேற எதுவும் பிரச்சனை இல்லை, கடவுள் காப்பாற்றி விட்டாருமா அப்படின்னாங்க. ஆனால் வீட்டுக்கு வந்த பிறகு சமாளிக்க முடியல, தூங்க மாட்டாங்க. எழுந்து பெட்ல இருந்து எழுந்திருக்க முடியாது. எழுந்து அப்படியே தள்ளும் அவங்களுக்கு, தன்னால் விழுந்துருவாங்களோன்ற பயம் இருக்கும் எனக்கு. தூங்க முடியாது, அவங்களும் தூங்க மாட்டாங்க, என்னையும் தூங்க விட மாட்டாங்க. இப்படியே ஒரு நவம்பர் வரைக்கும் தள்ளிக்கிட்டே இருந்தேன், முடியல. சரி இப்படி பார்ப்போம் அப்படின்ட்டு தெரிஞ்சவங்க சொன்னாங்கன்ட்டு தான் ஐயாவுக்கு ஃபோன் பண்ணோம். அவங்க வீட்டுக்கு வந்து ஆனால் ஃபோன்லேயே சொல்லிட்டாங்க. வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஃபோன்லேயே எல்லாமே சொல்லிட்டாங்க. அவங்க நம்பர்ஸ் கேட்டாங்க, பூ பேர் கேட்டாங்க. அதுலேயே வந்து முக்காவாசி குலதெய்வம் எங்கே இருக்கு, என்ன விட்டுருக்கு, எது மாறி நாங்கள் குலதெய்வமே மாற்றி கும்பிட்டுட்டு இருக்கோன்றதெல்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் எங்கள் தாத்தா காலத்துல இருந்து எப்படி இருக்குன்றது வரைக்கும் எல்லாமே சொன்னாங்க. வீட்டுக்கு வரணும் பார்க்கணுமா அப்படின்னாங்க. நேரில் கூப்பிட்டு வரணுமானா இல்லை வேண்டாம், இங்கே தேவையில்லை, வீட்டுக்கு தான் வரணும் அப்படின்னாங்க. வீட்டுக்கு வந்துட்டு இப்போ உடைச்ச மாதிரி தான் தேங்காய் உடைச்சாங்க. அப்போவும் எனக்கு சரியாக உடையல.
பரவாயில்ல. ஆனால் அவங்க வந்துட்டு போன பிறகு உள்ளே வந்து கும்பம் வச்சுட்டு வீட்டில் எனக்கு குலதெய்வம்னு ஒரு உருவம் கொடுத்து இப்படி கும்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. வேற ஒன்றுமே பண்ணல. தேங்காய் உடைச்சதும் விபூதி கொடுத்ததும் தான் அவங்க பண்ணது எனக்கு. அதில் தான் எனக்கு அந்த ஒரு 40-45 நாள் நான் தூக்கம் இல்லாமல் இருந்தேன். சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு நான் தவிச்சிட்டு இருந்தேன். அதாவது டே நைட்டு தூங்க முடியாது. பகலில் கடையை பார்க்கணும், பிள்ளைகளை பார்க்கணும், இவங்களையும் பார்க்கணும். நைட்டு தூங்க விட மாட்டாங்க, அவங்க எழுந்துருவாங்க. அந்த பயத்தில் நான் தூங்க மாட்டேன். இப்படியே தான் தள்ளிட்டு இருந்தேன். அன்னைக்கு இவங்க வந்துட்டு போன அன்னைக்கு அது என்னதான் நடந்ததோ எனக்கு தெரியாது. என் பொண்ணுக்கும் உடம்பு சரியில்லை, என் பையனுக்கும் உடம்பு சரியில்லாம தான் இருந்தான். அவனும் தூங்க மாட்டான். அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு அப்படியே வீடு நிசப்தமா தூங்குனாங்க. ஒரு புயல் அடிச்சு ஓஞ்ச மாதிரி தான் இருந்தது எனக்கு எங்க வீட்டுல. அதுக்கப்புறம் ரொம்ப நம்பிக்கை எனக்கு, சரியாயிரும், கடவுள் நம்ம கூட இருக்காங்க, சரியாயிடும்னு நினைச்சேன். ஏன்னா நான் நம்பிலாம் கூப்பிடலை. இவங்களை கூப்பிடும் போதெல்லாம் எனக்கு பெருசா நம்பிக்கை இல்லை. நான் பெருசா கூப்பிடுற ஆள் கிடையாது, கும்பிடுற ஆள் கிடையாது. எதையுமே ரொம்ப நம்பிலாம் செய்ய மாட்டேன். செய்வேன், பட் ஏதோ ரெகுலரா வீட்டுல விளக்கேத்துறது அவ்வளவுதான். ரொம்ப விழுந்து விழுந்து கும்பிட மாட்டேன். இவங்களே என்ன சொல்லுவாங்க, எனக்காக நீ ஒரு காலத்துல சாமி கும்பிடுவ அப்படின்னு சொல்லுவாங்க. அது அப்படியே நடக்குது. அதுக்கப்புறம் ஒரு 3 மாசம் ஆச்சு, கொஞ்சம் ரெக்கவரி கொடுத்தது. ஆனா மறுநாள் காலையில இவங்க தன்னால இருந்து கடைக்கு போனாங்க. அன்னைக்கு நைட்டு நல்லா தூங்குனாங்க. காலையில எழுந்து தனியா கடைக்கு போனது உண்மை. ஏன்னா எங்களுக்கு கடைக்கு 1.5 மாசம் நானே தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். கடையும் பார்த்துட்டு வீட்டையும் பார்த்துட்டு தனியாக தான் இருந்தேன். காலையில அவங்க தனியா போனது உண்மை. ஒரு ஹாஃப் டே இருந்துட்டு வந்தாங்க. அதுவும் ஒரு பெரிய விஷயம் தான் அது. அதுக்கப்புறம் 3 மாசம் 4 மாசம் கழிச்சு நல்லா கியூர் ஆன பிறகு, இந்த மாதிரி ஆன பிறகு பிடிக்கல அவங்களுக்கு. ஏன் இந்த பூஜைலாம் பண்ணணும், ஏன் சாமியார்லாம் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி எண்ணம் வந்தது. அது கடவுள் சித்தம், அவங்க தான் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க தான் அவங்க கிட்ட கடவுளை வந்து உண்மைதானே சொல்லுங்க.
சித்ரா பௌர்ணமி முடிஞ்சு மறுநாள் விடிகாலத்தில் எனக்கு கனவு. அந்த கனவுல தான் முழிச்சேன். ஒருத்தர் வெள்ளை வேஷ்டி, சாதாரண வேஷ்டி சட்டையில் வந்தார். வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துட்டு, இந்தாப்பா கையில் பிரசாதம் கொடுக்குது. யார் நீங்கள் கேட்டால், உங்கள் ஐயன் கோயிலேருந்து தான் வரேன்னாரு. எங்களுக்கு ஐயன் கிடையாது, எங்களுக்கு வேறு ஆச்சு அப்படின்னு. அப்புறம் அங்கேருந்து தான் வர, உனக்கு தான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கையில் திணிச்சிட்டு போயிட்டார். அப்புறம் பார்த்தா இது யாருன்னு இதுக்கு முன்னே பார்த்ததும் இல்லை. அதுக்கப்புறம் எனக்கு நம்பிக்கை ஆரம்பிச்சது. இதெல்லாம் இங்கே செஞ்ச பரிகாரத்துக்கு பலன். எங்கள் குலதெய்வம் திரும்பி என் வீட்டுக்குள்ளே வந்த மாதிரி இருந்தது.
அதுல இருந்து நாங்கள் ஃபீல் பண்றது உண்மை. கடவுள் இருக்காங்க, நம்ம கூட தான் இருக்காங்க, என்ன பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சுக்கலான்ற பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்துட்டாங்க. அதாவது ஆன்மீக சம்பந்தமா நாங்க போகலைனாலும் நம்பிக்கை இருக்கு, அது இருக்கு எங்களுக்கு.